வணக்கம்மா. நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னாங்க, எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்கம்மா. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புள்ளையும் பையனும் என் கடையை தாண்டி தான் வேலைக்கு போவாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. அவங்க வீட்டில் வந்து காலையில் அந்த புள்ள எல்லாருக்கும் சமையல் பண்ணி கொடுத்துட்டு எப்பவும் போல் வேலைக்கு ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் வேலை செய்கிறாங்க. என் கடை தாண்டி தாம்மா வருவாங்க அவங்க. டெய்லி இந்த பையன் இந்த பிள்ளைக்கு பூ வாங்கி தரும். ஒரு நாள் என்கிட்ட சொன்னாங்க, எங்களுக்குள்ளே எல்லாம் நல்லாதாம்மா இருக்குது, ஆனால் காலையில் எல்லார் மாதிரியும் அவளும் எந்திரிச்சு சோறாக்கி குழம்பு வச்சு பிள்ளைகளையும் ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு எனக்கும் டிஃபனில் போட்டு அவளுக்கும் டிஃபனில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறா. ஆனால் சாயந்தரமாக நாலு மணிக்கு ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போனோம் அப்படின்னா எப்பவும் போல் போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சா ஏழு மணிக்குள்ளே எல்லா சமையல் வேலை எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. பிள்ளைங்களும் ஸ்கூல்லேருந்து வந்திருப்பாங்க. நாங்கள் போகையில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு போய் அக்கம் பக்கத்து வீட்டில் போய் பேசுகிறக்கு உட்காந்துக்குவா. ஒரு டிவியை பார்க்கலாம், ஒரு சாமி கும்பிடலாம், அந்த ஒரு பழக்கமே அவளுக்கு இல்லைங்க. அக்கம் பக்கத்து வீட்டில் போய் நியாயம் பேசுகிறதுக்காக போயிடுவாங்க. இது ஒன்றுல இருந்து தான் அவள் மீளவே மாட்டேங்கிறா, இதனாலே எங்களுக்குள்ளே சண்டை வருது அப்படின்னு சொல்லி இந்த பையன் பேசிக்கிட்டு இருந்தங்க. இந்த புள்ளையும் கூடவே தான் இருந்தது. அப்போ நான் சொன்னேன், தம்பி நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு வாங்க, இப்படி நம்ம கோயில்கிட்ட வாங்க, நம்ம பேசிக்கலாம், கடையில் உட்காந்துட்டுலாம் இதெல்லாம் பேச முடியாது. நீங்கள் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போகையில் வீட்டுக்கு போயும் கூட குழந்தைகளை கூப்பிட்டுட்டு அப்புறமா வாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேங்க. இவங்க அதே மாதிரி இவங்க வந்தாங்க, ரெண்டு பேருமே வந்தாங்க. வந்துட்டு கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் நல்லா பண்ணுறாம்மா, ஒரு பிரச்சனை இல்லை, இவளுக்கு இந்த வீட்டுக்கு வீடு நியாயம் பேசாமல் இருந்தானாலே போதும் அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு அது ஒன்று தான் சங்கடமாக இருந்திருக்குது. அப்போ சரி அப்படின்ட்டு சரி சாமி கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டாங்க. கும்பிட்டுட்டு அப்புறம் நான் சொன்னேங்க, ஏன் பாப்பா நீ உன் புருஷன் உன்னை நல்லா வச்சுருக்குது, நல்ல பையனாக இருக்கிறான், நீ எதுக்கு ஒருத்தர் வீட்டுக்கு போய் நியாயம் பேசணும், பிள்ளைங்க கூட டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேங்க. போர் அடிக்குதுமா வீட்டில் உட்காந்தா, இப்போ பிள்ளைங்க டிவி தான் பார்க்குறாங்கல்ல, பிள்ளைங்க கூட பார்க்கலாமில்ல, எப்படி போர் அடிக்கும், வீட்டுக்காரர் இருக்கார், சந்தோஷமாக இருக்கலாமில்ல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்த வாக்கிலே அந்த பையன் சொல்லிச்சுங்க, வீட்டில் ஒரு சாயம் போட்டால் கூட கிடையாதுங்கம்மா, கும்பிடலன்னா காலையிலையும் சாயந்தரம் ஒவ்வொரு வீட்டுங்களில் விளக்கு போடுவாங்க, காலையிலையும் சாயந்தரம் போடலைன்னாலும் பரவாயில்ல, காலையிலையும் சாயந்தரமும் போடலைன்னாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு நாளைக்காவது போடலாம் இல்லாமல் போய் அங்கே உட்காந்து பேசணும்னா நமக்கு அது நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லிச்சுங்க. சாமி போட்டாவே வீட்டில் வந்து யார் வீட்லேயுமே ஒரு சின்ன போட்டானாலும் இருக்கணுங்க. ஒரு சின்ன ரேக்கில்னாலும் வச்சு நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது விளக்கு போடணும். அப்போ நான் அந்த புள்ளக்கிட்ட சொன்னேங்க, அம்மா அப்பாலாம் புள்ள சந்தோஷமாக இருப்பா, பையன் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் உங்களை விட்டுட்டு அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம அம்மா அப்பா கூட இல்லாத குறைய தீர்க்கணுமா இருந்தால் நம்ம சாமி கும்பிட்டாதான் அந்த குறை தீரும். ஒரு பத்து நிமிஷம் நீ போய் அங்கே உட்காராத, உட்காராம ஒரு பத்து நிமிஷம் நீ ஒரு விளக்கு போடு, வெள்ளி செவ்வாயில் போடு, போட்டு நீ கும்பிட்டு வா. ஓ அப்படியே இப்போ உனக்கு டைம் இருக்கையில நீ டெய்லி கும்பிட்டாலும் சரி. அப்போ வீட்டுக்கு வீடு போய் உட்காரவும் வேண்டாம், அவங்க ஒன்று பேசி நம்ம ஒன்று பேசி அது பிரச்சனை ஆகும் இல்லையா? ஏதோ ஒரு நாளைக்கு நம்மளே சொல்லிடுவாங்க, இவ தான் சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம குழந்தைய பார்த்து நம்ம புருஷனை பார்த்துட்டு நல்ல நல்ல குடும்பம், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பொழைச்சிக்கலாம் இல்லைம்மா, அம்மா அப்பாலாம் அங்கே என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி அந்த பிள்ளைய கூப்பிட்டு பேசிங்க. அந்த புள்ள எனக்கு ஏதாவது ஃபோட்டோ வாங்கி உங்கள் கையினால் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிச்சுங்க. அப்போ அந்த பிள்ளைக்கு நானும் இந்த ச விநாயகர் சரஸ்வதி லட்சுமி இவங்கெல்லாம் சேர்ந்தாப்புல இருப்பாங்க இல்லைங்க, ஏன்னா சின்ன சிறுசுங்க, அதனால ஒரே ரூமுங்காட்டியும் நான் அந்த ஃபோட்டோ வாங்கி கொடுத்து இப்போ அந்த புள்ள வந்து சந்தோஷமாக வாங்கிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு இருக்குதுங்க. எனக்கு அதில் ஒரு பெரிய சந்தோஷம். நான் சாமி கும்பிட்றேம்மா, நீங்கள் ஃபோட்டோ வாங்கி கொடுத்ததுனால நான் சாமி கும்பிட்றேன்னு சொன்னதுனால எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷங்கம்மா. ஏன் அப்படின்னா நம்ம பேச்சையும் அவங்க அம்மா அப்பா பக்கத்தில் இல்லைன்னாலும் நம்ம பெற்ற அம்மாவாக நினச்சி நம்மக்கிட்ட நம்ம பெற்ற பிள்ளைக்கு நம்ம சொல்கிற மாதிரி சொல்லி அந்த புள்ள அந்த வார்த்தையை கேட்டு அந்த புள்ளையும் சாமி கும்பிடுது. அது இப்போ அந்த பிள்ளை எந்த வீட்லேயும் பேசுறதுக்கு டைம் இருக்காதுங்க. போனால் அவள் குளிச்சுட்டு விளக்கு போட்டுட்டு அவள் வேலையை பார்க்குறக்கே சரியாக இருக்கும். பேசலாம், ஏதாவது ஒரு நாள் பேசலாம், நம்ம அதுவே வேலையாக வச்சிடக்கூடாது இல்லைங்க. அதனால நம்ம கொ குழந்த குட்டி புருஷனை பார்க்க முடியாமல் போயிடும் இல்லையா? இப்போ வந்து அந்த புள்ள விளக்கு போட்டு கும்பிட்றோமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷங்கம்மா. நம்ம கையினால் ஒரு ஃபோட்டோ வாங்கி கொடுத்து அந்த புள்ளையும் கும்பிட்டு அந்த புள்ளையும் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த பாக்கியம் நம்ம காது கா காதால் கேட்கையில அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான் அவங்களையும் ஃபோட்டோ பிடிச்சி போடலன்னு சொன்னேங்க, வீடியோவில் காமிக்கலான்னு. இல்லைம்மா வேண்டாம், நீங்கள் எங்களுக்கு நாங்கள் பண்ணது எங்களுக்கு சொன்ன புத்தியை நாலு பேருக்கு அது பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுனால இன்றைக்கி வந்து இந்த பிள்ளையோட இதை நான் சொல்லியிருக்கிறேங்கம்மா. அதனால யாருக்குமே சொல்கிறது என்னென்னா, நம்ம எல்லா நாளும் கும்பிட வேண்டாங்க. எல்லா நாளும் கும்பிடவும் முடியாது. நம்ம வேலை வெட்டிக்கு போவோம், நமக்கு பிள்ளைகளை பார்க்கணும், புருஷனை பார்க்கணும். அதனால நம்ம வேலைக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம எந்த டைமில் நமக்கு டைம் கிடைக்குதோ அப்போ போய் நம்ம போய் ஒரு நியாயம் பேசுறதுக்கு பதில் நம்ம அம்மாவை கும்பிட்டோம் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு போட்டோ வைங்க. இப்போ சின்ன சிறுசுங்கெல்லாம் ஒரே ரூம்பாக இருந்தால் எல்லா போட்டோவும் நம்மளாட்டும் வச்சு கும்பிட முடியாது இல்லைங்க. அதனால் சிம்பிளாக ஒரு போட்டோ இருந்தாலும் போதும். நம்ம மனசார கும்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு நல்லதாங்க நடக்கும். அதே மாதிரி தெரியாமல் ஏதாவது பிள்ளைங்க இந்த மாதிரி சாமி கும்பிட்றதுக்கு இல்லாமல் அதுங்க ஏதாவது வீட்டுக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருக்குது அப்படின்னா கூட அதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சவங்க நம்ம சொல்லி கொடுக்கல. இப்போ இந்த வீடியோ வந்து யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பார்ப்பாங்க, ஒரு பத்து பேர் பார்ப்பாங்களா, அந்த பத்து பேரில் ஒருத்தர் ரெண்டு பேர் வீட்டுக்கிட்டையாவது இந்த மாதிரி பிள்ளைங்க ஒரு அனுபவம் இல்லாமல் சின்னதுங்க இல்லையா, அவ்வளோக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி இதுங்களுக்கு நம்ம சொல்லி இந்த மாதிரி குடும்பத்தை இப்படி கொண்டு போகணும் பாப்பா அப்படின்னு நம்ம சொல்லி கொண்டு வந்தோம்னா கண்டிப்பாக அதனால நம்ம ஒரு பிள்ளைக்கு சொல்லி அந்த புள்ள நல்லா இருக்குது அப்படின்னா அது வந்து நமக்கும் சந்தோஷம், நம்ம குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க. நம்ம எதுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்காம இந்த மாதிரி சொல்லுங்கம்மா. யாருக்கு கஷ்டம்னா கூட சாமி கும்பிட்ற ஒரு பக்குவத்தை எடுத்து சொல்லுங்கள். எவ்வளோ கஷ்டத்துலேயும் நம்ம ஒரு விளக்கு போட்டு நம்ம எந்த சாமியை கும்பிட்றோமோ அந்த சாமியை நினச்சி நம்ம ஏதோ வாரத்தில் நம்மளால் எந்த அன்னைக்கு முடியுதோ அந்த அன்னைக்கு நம்ம வந்து கும்பிட சொல்லி சொன்னோம்னா அந்த பலனை நம்ம குழந்தைகளையும் காப்பாற்றுங்க. நம்ம ஏன் இவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி தான் நான் யார் என்னை தேடி வந்தாலும் சரி, என் கடைக்கிட்ட சொன்னாலும் சரி, அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே பதில், நம் மனுஷனால் தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனையை கூட தெய்வம் தீர்த்து வச்சிரும். எந்த கோயிலுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்குதோ அந்த கோயிலுக்கு போங்க. எந்த சாமியை கும்பிட பிடிக்குதோ அந்த சாமியை கும்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு என்ன நாளில் கும்பிட முடியுமோ, ஒரு ஒவ்வொருத்தர் வேலைக்கு போகிற இடத்துல வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த பஞ்சமி, பௌர்ணமி இந்த மாதிரி டைமில் லீவ் தரமாட்டாங்க. அது அவங்க வந்து எதை எந்த அன்னைக்கு லீவு கொடுக்குறாங்களோ அந்த அன்னைக்கு நீ கும்பிட்டு வாங்க அப்படின்னு தாங்க சொல்லுவேன். இப்படி தான் ஒரு சாமிக்கிட்ட போனால் தான் நமக்கு உங்களுக்கு குறை தீரும், நல்லது நடக்கும்னு இல்லைங்க. நம்மளால் எந்த சாமியை கும்பிட முடியுதோ நம்ம கும்பிடலாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு நம்ம ஒரு கோயில் இப்போ ஏதோ ஒரு பக்கம் நம்ம இருக்கிற பக்கம் ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அந்த கோயிலுக்கு நம்மளால் போக முடியும். எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு அந்த கோயிலுக்கு வர முடியாது இல்லைங்க. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற சாமியை எந்த சாமியாக இருந்தாலும் பார்த்து கும்பிட்ற மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி தரலாங்க. இப்போல்லாம் நிறைய பக்கம் பார்த்திங்கன்னா வேலை இந்த பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் கல்யாணம் நடக்கும். ஊரில் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா வேலை வந்து நம்ம இருக்கிற பக்கம் கூட வேலை அதுங்களுக்கு அமைஞ்சு அந்த இடத்துல வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த பிள்ளைகளுக்கு ஒரு அனுபவம் இருக்காது, சாமி பற்றி நம்ம அதிகமாக தெரியாமல் கூட இருக்கும். அப்படி நம்மக்கிட்ட வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா அதை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லாமல் இந்த மாதிரி கும்பிடுமா, கண்டிப்பாக உன் குறை தீரும் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா.